அப்பா அப்பா அங்காளி பங்காளி எல்லாம் சேர்த்துட்டீங்களா?
என்ன செஞ்சிட்டீங்களா?
அப்பா கல்யாணத்துக்கு வரவங்க போட்டோ எடுப்பாங்க, மூஞ்சில தாடி மீசெல்லாம் இருந்தா அசிங்கமா இருக்கும், அதெல்லாம் செரிச்சிட்டீங்களான்னு கேட்டேன்.
ஆமா, ஆ முக சவரம் பண்ணிட்டேனா?
ஆமா, வா சம்மந்தம் எடுக்கிறவங்க சம்மந்தம் எடுக்கலாமா?
சரிப்பா. டேய், என்ன சம்பந்தம்?
இது யாரு? மன்னர் கல்யாணம் எவ்வளவு கோலாகலமாக வருஷம்லாம் எடுப்பாங்க.
ஆமா ஆமா, ஆ சரி சரி கேளுப்பா.
நான் அதுதான் கேட்டேன், எடுத்துட்டீங்களான்ட்டு. ஐயோ ஐயா, என்ன இது சரியான இதுவா இருக்குது போல இருக்குது.
ஏய்
இதுக்குதான் இந்த கரமாந்தத்துக்கெல்லாம் நான் வரத்தில்ல.
பாவி, டேய் உன்னை போய் வர வச்சேன் பாத்தியா?
ஓ இங்க பார், நான் ஒரு ரவுடி ஐயராக கூடாது, ஒரு ஐயரை ரவுடி ஆக்க கூடாது, புரியுதா?
ஆ ஆ சரிப்பா.
அமர்வாயாக. டேய் டேய் யாராமா? டேய் யோகி பாப்பா, இது யாரு உனக்கா?
என்னடா? என்னுடைய தங்கை.
நீ செல்லாத கேஸ் ஓரம் நில்லு ஃபர்ஸ்ட். உன்னை யாரும் இங்க கூப்பிடல. என்ன வந்ததுல இருந்து பொண்ணு குஞ்சியா பாத்துக்குதே.
டேய் தலை குனிந்து பார்க்கின்றாள்.
ஓ அது அப்படியா? நீ கவலைப்படாத, ஊம்பி ஊம்பி ஐயா.
டேய்
வாயில வரலன்னா அப்படிதான் வரும். ஆஹா ஓஹோ, ஓம் திங்கள் வயனமா, ஓம் செவ்வாய் வயனமா, ஓம் புதன் வயனமா, ஓம் வியாழன் வயனமா, ஓம் வெள்ளி வயனமா, ஓம் சனி வயனமா, ஓம் ஞாயிறு வயனமா, பொட்டிக்காரவங்க வயனமா, மிருதங்காரவங்க வயனமா, எங்க கம்பெனி ஓனரவங்க வயனமா, எத்தனை ஆயா மட்டும் யாரும் ஓயக்கூடாதோ. ஊர் நாட்டாமகார் பெத்தாந்தாம் தலைவர் எல்லாருக்கும் உத்தரவா? இளைஞர் அணி மகளிர் அணி எல்லாருக்கும் உத்தரவாமா? ஒரு வாட்டி தான் சொல்லுவேன், திருப்பி திருப்பி சொல்ல மாட்டேன், நல்லா கேட்டுக்கோ. ஆம், குருவே குருவே சுவாமி குருவே அடியன் ஒரு விண்ணப்பம் சொல்லுகிறேன் கேளும் ஐயா. முந்தி பிறந்தவனா சங்கு பரபவனா சாதிக்கெல்லாம் வாய்ந்தவனா ஜீர ஜீரஜாகுமன். காலையில போயிட்டு வெடிக்கணுமா நமக, மங்களம் நல்லா வாங்கணுமா நமக, கொடுக்கும் போது டிப்பன் காசு அதிகமா கொடுக்கணுமா நமக. நாளைக்கு என்ன ஒரு பாட்டா? ஆ பாண்டிச்சேரி ஆட்டத்துக்கு போறதுக்கு முன்னாடி நான் பப்புனாசுக்காரன் வெளியே வரணுமா நமக, மழை வரணுமா நமக, பேசின காசோட ரெண்டாயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து எங்களை வீட்டுக்கு அனுப்பணுமா நமக, நாடகத்துக்கு லேட்டா வரவணும் ஆட்சி போடுறவனும் நாடகத்துக்கு லேட்டா வரவனும் நீ ஏன் கோவப்படுற?
டேய்.
ஆ நாடகத்துக்கு லேட்டா வரவனும் இந்த கம்பெனி விட்டு இன்னொரு கம்பெனி போய் அட்வான்ஸ் வாங்கினவனும் ஆன்ஸ் போடுறவனும் சரக்கு குடிப்பவனும் கட்டின பொண்டாட்டியை விட்டு இன்னொருத்தியான போனவனும் இவனுங்களுக்கெல்லாம் என்னடா பாவம் பண்ணலாம்னு கேட்டானா வேற ஜாமுகன். பள்ளி குழியை நோண்டு அதுல போட்டு நல்லா வறுத்தெடுத்து கீ அனுப்புடான்னு சொன்னானா. சரி அடுத்தது ஆஹ் ஆஞ்சு போடாதவனும் சரக்கு குடிக்காதவனும் கட்டின பொண்டாட்டி தெய்வம் மாரி பார்த்தவனும் நாலு மணிக்கு ஆட்டத்துக்கு வாடானா ரெண்டு மணிக்கெல்லாம் பஸ் ஸ்டாண்ட்ல வந்து நிக்கிறவனும் டிப்பன் காசு கேட்காதவனும் இவனுங்களுக்கெல்லாம் என்ன தண்டனைன்னு கேட்டானா. ரயில் தண்டவாளத்துல படுக்க வச்சு ஏத்தி சாவடுறான்னு சொன்னான். காளியாத்த வைவிடு அச்சன்ற கத்துற கட்டா தாலி.
ஏய் போதுமாடா மதனே.